Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க் என்கிற ஹாரர் த்ரில்லர் மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவும் ஹீரோனியும் ஒரே கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோ ஹீரோனியை பார்த்ததுமே எப்பவும் போல லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஹீரோனி ஆரம்பத்தில் ஹீரோவை ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. போக போக ஹீரோவோட கேரக்டர் பிடிச்சி போய் ஹீரோனி ஹீரோவோட லவ்வுக்கு ஓகே சொல்லியிருந்தாங்க. கொஞ்ச நாள்லயே ஹீரோவும் ஹீரோனியும் அவங்கவங்க வீட்டில் பேசி கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கியிருந்தாங்க. கல்யாணத்துக்கான ஏற்பாடு ரெண்டு பேர் வீட்லேயும் தடபடலாம் நடந்துட்டு இருக்கு. இந்த சமயம் ஹீரோவும் ஹீரோனியும் ஜாலியா ஒரு பார்க்குக்கு போறாங்க. போன இடத்துல ரெண்டு பேருக்கும் பேய் பிடிக்குது. இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நிறைய சேஞ்சஸ் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம இதுக்கிடையில அந்த ஊர்ல அடுத்தடுத்து மர்மமான முறையில் கொலை நடக்குது. இந்த கொலைக்கு என்ன காரணம், கடைசியா ஹீரோ ஹீரோனி கிட்ட இருந்து பேய் விலகி போச்சா இல்லையா, இது எல்லாத்துக்குமான விடைதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை முருகன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. தமன்குமார், ஸ்வேதா, பிளாக் பாண்டி, ரஞ்சன் குமார் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோ ஓகேவா நடிச்சிருக்காரு. படத்தோட ஸ்டோரி பரவலாம இருக்கு. பிளாக் பாண்டியோட ஒரு சில காமெடி ஓரளவு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இது தவிர இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல உருப்படியா எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ் படத்தோட ஸ்கிரீன் பிளே படுமோசமா இருக்கு. படத்துல இன்ட்ரெஸ்டிங்காவோ என்கேஜ்டாவோ எந்த சீனும் இல்லை. படத்துல உள்ள நிறைய சீன்ஸ் கிரிஞ்சு பண்ற மாதிரி தான் இருக்கு. தமிழ்ல ரிலீஸ் ஆன காஞ்சனா, முனி போன்ற நிறைய படங்களை இன்ஸ்பயரா நினைச்சு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. பட் இந்த பார்க் மூவி பயங்கரமா ட்ரோல் பண்ற மாதிரி தான் வந்திருக்கு. படத்துல உள்ள நிறைய காமெடி நம்மள ரொம்ப கடுப்பேத்துற மாதிரி தான் இருக்கு. படத்தோட ஹாரர் போர்ஷன்லாம் படுமோசமா இருக்கு. படத்துல ஜம்ப்ஸ்கேர் சீன்ஸ் வரும்போது நமக்கு சிரிப்பு தான் வருது. பேய்களுக்கான பிளாஷ்பேக் ஸ்டோரியும் சுத்தமா சரியில்லை. படத்தோட மியூசிக் மற்றும் சாங்ஸ் படத்துக்கு இன்னும் பின்னடைவா இருக்கு. படத்துல நிறைய பேரோட ஆக்டிங் நாடகத்தன்மையா இருக்கு. படம் ரொம்ப ரொம்ப லென்த்தா இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல படம் எப்பண்டா முடியும்னு தோண வைக்குது. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ரொம்பவே ஒரு பிலோ ஆவரேஜான ஹாரர் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.